Hi, hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் best places to visit in Thekkady தான் பார்க்க நம்ம போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார் நேஷ்னல் பார்க்குங்க. ஸோ இதில் நிறைய அனிமல்ஸ், நீங்கள் வந்து அனிமல் லவராக இருந்தால் முக்கியமாக பார்க்கக்கூடிய இடங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் டைகர் பார்க்க முடியும், எலிஃபேண்ட்ஸ் அண்டு நிறையா பார்க்க முடியாத அரிய அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் நீங்கள் வந்து தேக்கடியில் இங்கே போகும்போது நீங்கள் விசிட் பண்ண முடியும். அண்ட் உங்களுக்கு ஃபோட்டோஸ்க்கு, வீடியோஸ்க்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் நீங்கள் இந்த பிளேசஸை விசிட் பண்ணி வரும்போது. அண்ட் எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மெமரிஸ் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பாட்டாக இது இருக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் நெக்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா பெரியார் லேக். ஸோ பெரியார் லேக் வந்து மார்னிங் 10 அந்த டைம்லேருந்தே வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும். நீங்கள் அதில் போட்டிங்கில் போகிற மாதிரி இருக்கும். அண்ட் லேக் வியூ பாயிண்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபேமிலியாக நீங்கள் போகும்போது இந்த பெரியார் லேக் வியூ பாயிண்ட்டை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த போட்டிங் போயிட்டு வர்றது பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். And second bamboo rafting. So நிறையா பேர் ஃபாரினில் பேம்பூ ராஃப்டிங் பார்த்துருப்பீங்க. பட் நம்ம தேக்கடியிலேயே இந்த பேம்பூ ராஃப்டிங் சூப்பராக இருக்கும். அண்ட் இதுவும் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. க்ளோஸ்டு போட்டில் நம்ம போகிறதுக்கும் இந்த மாதிரி பேம்பூ ராஃப்டிங் பண்ணுறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா green park ayurvedic and spices plantation. இது நீங்கள் நேச்சுரலாக போய் பார்க்க போகிறீங்க. ஸோ ஆயுர்வேதிக்காக ஸ்பைசஸ் எல்லாம் எப்படி பிளான்டேஷன் பண்ணுறாங்க, எப்படி அதை ஈல்ட் பண்ணுறாங்க, எப்படி வந்து அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் நேச்சரோட ஒன்றிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் நீங்கள் வந்து அந்த இடத்த விசிட் பண்ணி வரலாம். அண்ட் அன்னக்கரா சர்ச் thekkady நீங்கள் போய் விசிட் பண்ண வேண்டிய ஒரு முக்கிய பிளேசஸில் ஒன்று. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முத்ரா கல்ச்சுரல் சென்டர் தேக்கடியில் நிறையா வந்து கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ்க்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறது நடக்கும். அண்ட் கல்ச்சுரல் ப்ரோக்ராமே நடக்கும், கலரி நடக்கும். ஸோ நிறையா கேரளா ஸ்டைல்ஸில் இருக்கிற எல்லா கல்ச்சுரல் ஈவெண்ட்டையும் நீங்கள் வந்து அங்கே விட்னஸ் பண்ண முடியும். அண்ட் நீங்கள் ஃபோட்டோஸ், வீடியோஸ் கூட எடுக்கலாம். இது ஈவினிங் டைமில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் போய் பார்த்துட்டு வர்றதுக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டி பெரியார் அந்த வியூ பாயிண்ட் நீங்கள் பெஸ்ட்டு வியூ பாயிண்ட் எவர்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அண்ட் அங்கிருந்து ஃபால்ஸ் அண்ட் நேச்சுரலாக பிளான்டேஷன் பண்ணது, டீ எஸ்டேட் மாதிரியான இடங்கள், மவுண்டெயின்ஸ், க்ரீனரி அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முல்லை பெரியார் டேம். தேக்கடியில் முல்லை பெரியார் டேம் நீங்கள் ஒரு பெஸ்ட்டு ஃபோட்டோ ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். அண்ட் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஸ்பாட். ட்ரோன்லாம் விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் நீங்கள் வியூ பண்ணிட்டு வர்றதுக்கு. அண்ட் முல்லை பெரியார் டேம்க்கு அப்புறம் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிக்குழி வியூ பாயிண்ட். ஸோ மார்னிங் ஒரு 4 o'clock அந்த மாதிரி நீங்கள் குரூப்பாக நீங்கள் போனீங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் வந்து பண்டிக்குழி வியூ பாயிண்டில் அந்த மிஸ்ட் பார்க்க முடியும். க்ளவுட்ஸ் அண்ட் மவுண்டெயின்ஸில் பெஸ்ட்டான ஒரு வியூ கிடைக்கும். அண்ட் தேக்கடியில் ட்ரெக்கிங் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரெக்கிங் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ ட்ரெக்கிங் ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை ஃபேமிலியோடையோ நம்ம பண்ணும்போது புது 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 எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அண்ட் அது லைஃப் லாங் ஒரு நல்ல மெமரியாக இருக்கும். அண்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செல்லார் கோவில் வியூ பாயிண்ட். அகெயின் இந்த ஒரு வியூ பாயிண்ட்டுமே ஒரு நல்ல வியூ பாயிண்ட். ஸோ இந்த பிளேசஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் thekkady போனால் விசிட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you.